கடந்த வீடியோவுக்கு நீ பதில் சொல்லலை, இதுவும் நீ சொல்லலைன்னா அடுத்து நாங்கள் வேற மாதிரி நடவடிக்கை எடுப்போம். இப்போ புதுசாக உருட்டு உருட்டிட்ட ஒரு உருட்டு ராஜ்யசபா எம்பின்னு சொல்லி நேற்று போட்டிருக்கேன். கோயம்புத்தூர்ல எல்லா சிண்டிகேட்டு, கோ செல்லரு, ஏஜென்ட்டுகள்லாம் செல்லர்கள்லாம் மீட்டிங் போட்டீங்களாம். அதில் என்னை கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்களாம். நீ சாமிநாதர்கிட்ட கொடுத்தேன்னா சாமிநாதரை மட்டும்தான் பேசணும், மற்றவங்களை எதுக்கு பேசுறேன்னு சொல்லி மிரட்டினீங்களா? நான் மன்னிப்பு கேட்டேனா? Scam TV நேயர்களுக்கு வணக்கம். எல்லாமே நல்லபடியாக போய்கிட்டு இருக்குங்க. எங்கள் சங்க உறுப்பினர்கள் எல்லாம் கரெக்டாக இருக்காங்க. கடந்த வீடியோவில் நான் பேசியிருந்தேன், ஓபிஎஸ் உடைய சகோதரர் ஓ ராஜா அவர் தான் பஞ்சாயத்து பண்ணாருன்னு இவர் வந்து சொல்கிறாரு. முதல் என்னை தெரியலன்னாரு. அப்புறம் இவங்க 3 பேர் சேர்ந்து கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு தான் நான் பணம் கொடுத்தேங்கிறாரு. நான் கடந்த வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கேங்க. இவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் கிடையாதுங்க. எங்கள் ஊருக்காரங்க, அவ்வளோதான். எங்கள் தொகுதிக்காரங்க. கம்ப்ளைண்ட் பண்ணோடனே அதை கேள்விப்பட்டோடனே நேராக அவங்க காலில் போய் விழுந்து பாவ மன்னிப்பு மாதிரி என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறான். அவங்களும் இதில் இருக்கலாம், கொடுத்துருக்கலாம், எல்லாம் செஞ்சுருப்பாங்க. அப்புறம் அவர் என்னை கூப்பிட்டு பேசி நான் பணம் வாங்கி கொடுத்துறேன், கேஸை வாபஸ் பண்ணுங்கன்னாரு. முதல் கேஸை வாபஸ் பண்ணிட்டு வா அப்படின்னாரு. கேஸை வாபஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. அவர் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நான் கேஸை வாபஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் பணமும் கொடுக்கல, அவர் வாங்கி எனக்கு கொடுக்கல. தர்றேன் தர்றேங்கிறாரு, தரல அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. ஒவ்வொருடைய ஃபோன்லேயும் என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குங்க. சாமிநாதர் ரெக்கார்டு இருந்தால் நான் பணம் தரேன், ஆதாரம் இருந்தால் பணம் தர்றேங்கிறாரு. நான் இதுக்கு வந்து ஆதாரம் என்னங்க கொடுக்க முடியும்? தெரியாமல் கேட்குறேன். இவர் யாருக்காவது ஆதாரம் கொடுத்துருக்காரா? இல்லை எனக்கு கொடுத்ததை ஆதாரத்தை காமிக்க சொல்லுங்கள். நான் அன்றைக்கே உங்கள்கிட்ட கேட்டேன். மக்கள்கிட்ட வந்து நான் மக்கள்கிட்ட உங்கள்கிட்டே நான் கேட்குறேன் ஒரு கேள்வி. என்னை எல்லா கேள்வியும் கேட்டீங்க, சாமிநாதரை ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? செல்லர்களையும் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? கோ செல்லரை கேளுங்க, ஏஜென்ட்டுகளை கேளுங்க. நான் அன்றைக்கே என்ன சொன்னேன் கடந்த வீடியோவில், எங்ககிட்ட இருக்கிறவங்க பணம் கேட்குறாங்க, ஆதாரம் வச்சுருக்கிறவங்களுக்கு மொதல் பேசுங்க, கொடுங்க அப்படிங்கிறான். எல்லா பேரும் ஃபோன் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃபில் இருக்குங்க. தேடி வந்தால் நீங்கள் கொடுக்குற அட்ரஸில் தேடி வந்தால் 4 அட்ரஸ் கொடுத்துருக்கீங்க, 4 அட்ரஸில் வந்து பூட்டி கிடக்கு. நீ எங்கே இருக்கீங்க? நீங்கள் இருக்கிற இடத்த தெரிஞ்சால் தானே நாங்கள் வந்து தேடி வருவோம். இல்லை நீங்கள் சபைக்கு வா, மக்கள் சபைக்கு வா. மக்களே, எங்ககிட்ட 40 பேர் ஆதாரத்தோடு இருக்காங்க. மக்களே, நீங்களே எங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துருங்க. உங்கள் முன்னணியில எங்களுக்கு பணம் வாங்கி கொடுங்க. நாங்கள் எல்லா ஆதாரமும் வச்சுருக்கோம், அவருக்கு கொடுத்ததாக எல்லா ஆதாரமும் நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும். மக்களே, எல்லாத்துக்கும் கேள்வி கேட்குறீங்க, கமாண்ட் போடுறீங்க, எல்லாம் போடுறீங்க இல்லை, இதுக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள். நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் கொடுங்க. ஏன் அவர் தான் தரமாட்டேங்க, நான் பணம் ஆதாரத்தை காமிச்சா நான் பணம் கொடுக்குறேங்கிறார்ல, நான் ஆதாரம் காமிக்கிறேன், வர சொல்லுங்கள் வெளியே. ஓடி போய் ஒளிஞ்சிட்ட பொம்பளை சேலைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டேன். கார் கொடுத்தேன் கார் கொடுத்தேங்கிற, எங்கேயா கார் கொடுத்தேன் சொல்லியா பார்க்கலாம். வண்டி நம்பரை குடியா, எத்தனை பேருக்கு எனக்கு கார் கொடுத்துருக்க, அந்த கார் நம்பரை புறம் கொடு. எந்த திருவான்மியூரில் நீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேங்கிற அதில் எழுதியிருக்கு.
டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு கொண்டு வரப்ப ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு கொண்டு வர ஒரு டெம்பரரி ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அதில் இருக்கிற இதை எடுத்து நாங்கள் பார்த்தோம். திருவான்மியூர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் அது, ஆர்டிஓ ஆஃபீஸு. அங்கே கேட்டால் அத்தனை காரெல்லாம் வரலங்கிறாங்க. ஃபாரின்லேருந்து காரை கொண்டு வரேன், 3 கோடி ரூபா கொண்டு வரேன், அதுக்கு டேக்ஸ் கட்டணும்னு சொல்லி எல்லா பேர்ட்டையும் வசூல் பண்ணுறேன். இன்னும் நீ திருந்த மாறுறது இல்லையா? நீ திருந்த மாட்ட. உன்னைய டவுசரை கழட்டி நடு ரோட்டில் உட்கார வச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அடிச்சாத்தே நீ எல்லாம் திருந்துவ. மக்களை இன்னும் ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்க. போய் மலையாளத்தில் போய் கேரளாவில் போய் அந்த இதை போய் மைய வாங்கிட்டு வந்து எல்லா தலையிலையும் தடவிக்கிட்டு இருக்க. இப்போ புதுசாக உருட்டு உருட்டிட்ட ஒரு உருட்டு ராஜ்யசபா எம்பின்னு சொல்லி நேற்று போட்டிருக்க. உன்னையெல்லாம் எவனையா கொடுப்பான்? என்ன போட்டிருக்க? இதை நான் படிக்கிறேன், அதை அப்படி மக்களை புரிஞ்சுக்கோங்க. நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய HS Saminatha Iyer அவர்களுக்கு ராஜ்யசபா MP பதவி விரைவில் வழங்கப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களின் பெயர் பரிந்துரையில் இருக்கிறது. எந்த கட்சியிலேயா உன் பேர் இருக்கு? காமியா பார்க்கலாம். மகிழ்ச்சியுடன் அன்னாரது வெற்றி பயணம் தொடர எங்களது பரிபூர்ண வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு உயர் அதிகாரிகள். உயர் அதிகாரியா உனக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுப்பாங்க? கட்சி தானேயா கொடுக்கணும். ஏதோ ஒரு கட்சி அண்டி போகிற நீ அங்கே போனாத்தே உன்னுடைய விலாசம் ஒரிஜினல் விலாசம் அங்கே வரும். அப்போ உன்னை கை வைக்கிறோம்யா நாங்கள். நீ அங்கே போய் எந்த கட்சியிலாவது சேரியா? இதுக்கு உனக்கு உன்னுடைய அல்ல கை லொல்ல கை உன்னுடைய 10-15 பொண்டாட்டியெல்லாம் உனக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இது ஒரு உருட்டு. போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கார் கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லி நிறையா வசூல் பண்ணேன். இப்போ ராஜ்யசபா கம்பி கிடைக்குதுன்னு சொல்லி எத்தனை பேரை நீ சாகடிக்க போறியோ தெரியல. உனக்கு கொடுப்பானா எவனாவது? யாராவது எந்த கட்சியாவது கொடுப்பாங்களா? அவங்க கட்சி அதால பாதாளத்தை கொண்டு போகிற நிலமை உனக்கு கொடுத்தாலே அந்த கட்சி ஜோலி முடிஞ்சு போகும். அந்த கட்சியுடைய இது எந்த கட்சியிலையும் உனக்கு தரமாட்டாங்க. நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் உனக்கு தரமாட்டாங்க. நீ கட்சியில் ராஜ்யசபா எம்பி வாங்கு, நீ வாங்கினாத்தே எங்களுக்கு நல்லது. அப்போத்தே மக்களை பூரா திரட்டி உனக்கு நிரந்தரமான விலாசம் இருக்கும்ல, அப்போ நாங்கள் வருவோம். நீ நினைக்கிற கட்சிக்காரங்க வருவாங்கன்னு இதை தப்பான கணக்கு போடுற. உன் பின்னாடி எந்த கட்சிக்காரங்க வரமாட்டாங்க. வெளியே திரியிற வரைக்கும் உன் கூட இருப்பாங்க. உன்னுடைய ஃப்ராடுத்தனம் மோசடித்தனம் அத்தனையும் தெரிஞ்ச பிறகு எல்லாம் ஓடி ஒளிஞ்சிருவாங்க. கண்ணால் எத்தனை பேரை பார்த்துக்கிட்டு இருக்க, டிவியில் பார்த்துட்டு இருக்க, நிஜத்துலேயும் நீ பார்த்துக்கிட்டு இருக்க. எத்தனை பேர் கொடி கம்ப கொடியை கட்டிட்டு போய் எவ்வளோ அசிங்கப்பட்டுக்கிட்டு வெளியே வர்றாங்க பார்த்தீங்களா? அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுக்கிறாங்க. நீ எல்லாம் அந்த இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட. நீ ஒரு நிமிஷம் கூட அந்த கட்சியில் இருக்க முடியாது. நீ முத சேரு எந்த கட்சியிலையாவது, அப்போத்தான் நல்லா இருக்கும். எல்லா மக்களுக்கும் ஒரு விடிவு பிறக்கும். மற்ற செல்லர்ஸ் எல்லாம் எதுக்கே வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க? நீ மட்டும் தானே அவ்வளோ ஆட்டம் போடுற. ஏன்னா உன்ட்ட பக்கத்தில் இருக்கிறது பூரா லேடிஸ் இல்லை. உன் பக்கத்தில் இருக்கிற அத்தனை பேருமே லேடிஸ். அவங்களுக்கு பில்டப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்க நீ.
உன்னையெல்லாம் இரு, உனக்கெல்லாம் இருக்குது. நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே இது வரைக்கும் தரல. பணத்தை கேட்டு ஆதாரத்தை கொடுத்த பணத்தை வாங்கிட்டு போன. நீ சரியான ஆம்பளை இருந்தால் குடியா பணத்தை, நீ ஒரிஜினலாக இருந்தால் பணத்தை குடியா. 40 பேர் நான் வந்து வந்து போகிறாங்க. நீ சொன்ன அட்ரஸில் வந்து வந்து போகிறாங்க, யாருமே வரலை. எல்லாம் பூட்டி கிடக்கு பூட்டி கிடக்குன்னு போகிறாங்க. ஆனால் நீ சிக்கனவை இந்த 40 பேர்கிட்ட யார்கிட்டையாவது உன்னை கொன்னே விடுவாங்க. அவ்வளோ வெறியில் இருக்காங்க அந்த 40 பேரும். நீ ஏமாற்றிட்டு வந்திருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பேர்கிட்ட இல்லை, ஏகப்பட்ட பேர்கிட்ட ஏமாற்றிட்டு வந்திருக்க. எல்லா பேரையும் சீட்டிங் பண்ணிட்டு வந்திருக்க. அதை விற்கிறேன் இதை விற்கிறேன்னு சொல்லி போகிறது வர்றது, நீ பண்ணுறது. இந்த பழனியம்மா ஒரு நாளைக்கு வாரத்தில் 2 தடவை ஸ்பாக்கு போகிறது, பியூட்டி பார்லர் போயிட்டு வருது. ஏன் அந்த அம்மா சம்பாரிச்சு பண்ணியிருந்தா பரவாயில்ல, ஊர் காசு மக்கள் பணம் தானே, அனுபவிக்கிறேன், நல்லா அனுபவிக்கிறாங்க. கொடுத்தவங்களுக்கு அறிவு வேணும். நம்ம காசை வச்சு அவங்க எவ்வளவு சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸு, நகைகள், அவங்க போகிற ஃப்ளைட்டு, வர்றது ஹோட்டலு எல்லாமே 5 ஸ்டார் ஹோட்டல் இந்த மாதிரி தான். ஏன்னா அவங்க பணம் இல்லைங்க, உழைச்சி சம்பாரிச்சிருந்தா அவங்களுக்கு தெரியும். அது அவங்க பணம் இல்லை, மக்கள் பணம் தானே. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி இப்படியே ஏமாற்றிக்கிட்டு ஏமாற்றிட்டு ஏன் உண்மையை சொல்ல வேண்டியதானே? நான் பணமே முடிக்கல, என்னை மக்கள் மன்னிச்சிருங்க, தெரியாமல் பண்ணிட்டேன், உங்கள் காசை நான் திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே? அதை சொல்ல மாட்டேங்கிற, உன் வாயிலிருந்து வரமாட்டேங்குது. நித்த நித்த வாயில ஒரு பொய். உயர் அதிகாரிகள் உனக்கு ராஜ்யசபா MP சீட்டு கொடுப்பாங்க? அறிவு இருக்கா உனக்கு? இல்லை போடுற காமாட்சி கருணை இல்லாமல் சொல்லி உனக்கு எவையா கொடுப்பா? எந்த கட்சியும் தரமாட்டாங்கய்யா உனக்கு. நீ நினச்சிட்டு இருக்க உன்னுடைய ஆட்கள்லாம் இருக்காங்க, என்ன வேணாலும் பண்ணுவான். நீயே திருந்த மாட்ட. உன்னை கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சிட்டோம்னா மக்கள் எல்லா பேரும் மற்றவங்க எல்லா பேருமே திருந்தி ஓரளவுக்கு குறைச்சிட்டாங்க. நீ ஒரு ஆள் தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீ ஒருத்தன் தானே இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஐடிசியில் ரூமை போடுறது, ஜாலியாக ஸ்விம்மிங் ஃபுல்லோட ரூமை போட்டு நீ இருக்க. அந்த காசு செய்கிற வேலை அதை நறுக்கி விட்டால் தெரியும் உனக்கு. வைப்பாங்க பாரு, அந்த 40 பேர் கையில் யார் கையில் சிக்கினாலும் நீ உனக்கு அவ்வளோதான். நீ உன் சம்சாரம், உன் பொண்ணு, உன் பையன் எல்லா பேரும் கஜோ கஜியாதான். உன் மூத்த குடும்பத்தை பற்றி இது வரைக்கும் எங்கேயாவது வாய் திறந்திருக்கியா நீ? உன் மக மருமக என்ன பண்ணுறாங்க சொல்லு பார்க்கலாம். மூத்த குடும்பம் இருக்கிற வரைக்கும் நீ ஏதாவது வாய் திறந்திருக்கியா? அவங்க எங்கே இருக்காங்கன்னு நீ இது வரைக்கும் ஓப்பன் டாக்கே கொடுக்கலையே. எங்கெங்கே சொத்து வச்சுருக்க, என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு எல்லாம் எங்களுக்கு தெரியுமியா. உன்னை நாங்கள் அன்றாட அன்றாட ஆளை வச்சு நோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சந்தர்ப்ப சூழ்நிலை வரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எதுவுமே தெரியாத மாதிரி நீ ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்க. நீ சரியான ஆம்பளை ஒரு ஆஃபீஸ் பிடிச்சி உட்காந்து அந்த ஆஃபீஸில் 24 மணி நேரம் காசு வாங்கியிருக்கீல்ல மக்கள்கிட்ட, மக்களுக்கு பதில் சொல்லு. ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற, ஆஃப் பண்ணி வைக்கிற? ஆதாரத்தோடு வர்றாங்கய்யா. நீ பணத்தை குடியா. ஏஜென்ட்டுகளை விட்டு மிரட்டுறது, நீ உன் அல்லக்கையை விட்டு மிரட்டுற, அட்மினை பூரா மிரட்டுற.
உனக்கெல்லாம் அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? உன்கிட்ட தின்னவே இருக்கான் பாரு, அவன்கிட்ட போய் நீ வச்சுக்க. உன் பழனியம்மா, அந்த இந்துமதி, உமா, விஜயலட்சுமி, செல்வி இவங்ககிட்ட வச்சுக்க. உன் இதெல்லாம் பசீர் பாயி, பிரவீன், அன்பரசு, சக்ரியா, சேகர், ஆத்திக்குளம் சேகர், இந்த குரூப்பில் வச்சுக்க. எல்லா பற்றியும் அதே மாதிரி வைக்காத, வேணாம். மீனாட்சி, விஜயலட்சுமி எல்லா பேரும் சொல்கிறேன். இன்னும் நிறையா இருக்காங்க, மறந்து மறந்து போகுது உங்கள் பேரெல்லாம். ஏன்னா நீங்கள் முக்கியமான ஆளுகளே இல்லை. இதில் என்னை ஒரு பொருட்டாகவே நினைக்கிறது இல்லை. அப்புறம் எதுக்குடா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பொய் சொல்கிற? உன்னைய காப்பாற்றுறதுக்கு இவ்வளவு பொய் சொல்கிறியே, உன்னையெல்லாம் தூக்கி போட்டு போய் உட்கார வச்சு நாடு இதில் வச்சு சாப்பாடு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் உன்னையெல்லாம் அப்படித்தான் ஏன் செய்யணும்? உன்னையும் உன் வீட்டாளுகள் இல்லை, நீ அப்படித்தான் நீ எல்லாம் சொன்னபடி கேட்ப. அதே மாதிரி படவேடு பிரகாஷ் இதெல்லாம் வசூல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்ரீதர், ஆண்டிப்பட்டி ஸ்ரீதர் எல்லாம் எங்கே போனீங்கன்னே தெரியல. ரமேஷ் கண்ணா திடீர்னு வரைய நாளைக்கு பணம் வருதுன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறீங்க மெசேஜை போட்டு. அஸ்வின் ராவுக்கு பணம் வந்துருச்சுன்னு வர ஊரெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. வேணாமியா, பாவத்தை அவங்களெல்லாம் இது பண்ணாதீங்க, தாங்க மாட்டாங்க மக்கள், தாங்க மாட்டாங்க. ஆனால் மக்கள்லாம் எந்திரிச்சிட்டாங்க, நீ தாங்க மாட்ட, பார்த்துக்கங்க. அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். காலத்தை கொடுத்து பணத்தை கொடுத்துக்கிறது பாருங்கள். எந்த வியாபாரமும் இல்லை, அது எங்களுக்கு தெரியும். புதுசு புதுசாக ஒவ்வொன்றா டேக்ஸுங்கிற அதுங்கிற இதுங்கிற. இந்த வினோத்குமார் ஒன்று, அவன் எங்கே போனானே தெரியல. ரமேஷ் கண்ணாவும் எங்கே போனாங்கன்னு தெரியல. அன்னக்குடி எல்லா பேரும் சைலண்ட் ஆகிட்டீங்க. இந்த சாமிநாதர் இல்லைங்கெல்லாம் சேர்ந்து சொல்லுங்கள், அவனால தான் நீங்கள் எல்லாம் மாட்டியிருக்கீங்க. அவன் தான் உங்கள் தொழிலை பூரா காட்டி கொடுத்துருக்கான். அவனை ஏன் வச்சிருக்க? அந்த கருப்பாடை தூக்கி வெளியே போடுங்க, அப்போத்தே நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஏதோ கோயம்புத்தூரில் எல்லா சிண்டிகேட்டு, கோ செல்லரு, ஏஜென்ட்டுகள்லாம் செல்லர்கள்லாம் மீட்டிங் போட்டீங்களாம். அதில் என்னை கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்களாம். நீ சாமிநாதர்கிட்ட கொடுத்தேன்னா சாமிநாதரை மட்டும்தான் பேசணும், மற்றவங்களை எதுக்கு பேசுகிறேன்னு சொல்லி மிரட்டினீங்களா? நான் மன்னிப்பு கேட்டேனா? டேய், எந்த சிண்டிகேட்டாக இருந்தாலும் கூப்பிட்றான், நான் வர்றேன் எங்கே வேணாலும். நான் எதுக்குடா உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்? இந்த இருக்கிற இப்போ சிண்டிகேட்டு பேர் பூராமே மோசடி பேர்றா, நீங்கள் பூராமே அக்யூஸ்டு, உங்ககிட்ட இருக்கிறா நான் மன்னிப்பு கேட்கணும். நான் எங்கே மிரட்டினீங்களா? எங்கே என்னை கூப்பிட்டு பேசிட்டேன்? எவனா இதில் இருக்க அத்தனை சிண்டிகேட் மெம்பர்ஸ் இருக்கீங்கல்ல, யாராவது என்னை கூப்பிட்டு பேசியிருக்கீங்களா? இவ்வளோ கோலத்தனமாக பண்ணிக்கிட்டு ஏன் மக்கள்கிட்ட போய் நான் பேசிட்டேன் அவன் வீடியோ போட மாட்டானுங்கிறேன். நான் இனிமேல் தாட்டா உங்களுக்காகவே இன்னும் வாரத்துக்கு 5 வீடியோ போடுவேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேன்டா. உங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு பாரு, என்ன வேணாலும் உங்களால் செஞ்சு பாரு. என்கிட்ட பேசிட்டு நான் மன்னிப்பு கேட்டலாம். இவங்க செஞ்ச உடனே நான் மிரட்டு பயந்து ஓடிட்டேனா? எங்கே என்னை கூப்பிடு, எந்த ஊரில் வேணாலும் கூப்பிடு. ஆனால் இதில் ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்க முடியாது. இந்த சேலத்தில் நடந்த மாதிரி இனிமேல் எவனும் மீட்டிங் போட முடியாது. எந்த செல்லரும் மீட்டிங் போட்டான்னா அடுத்த செகண்டு போலீஸுக்கு தகவல் போயிடும், தூக்கிட்டு போயிடுவாங்க உங்களை. அப்படி தைரியமாக இருக்கிற மீட்டிங்கை போட்டு பார்க்கலாம். இனிமேல் கார் வரிசையாக போகிறது, இந்த சேலை பரிசு கொடுக்குறது, அது இதெல்லாம் கொடுத்து இந்த அருள்தாஸ் ஒரு வீணாக போனாலும் அந்த எல்லாம் சாமிநாதர்கிட்ட இருந்து அல்ல கையாக விழுந்து காலில் கடந்தவங்க அவங்கெல்லாம். அவன் இந்த ரமேஷ் கண்ணா, அமித்குமார் குப்தா, இவங்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் மிகப்பெரிய ஆளாக போயிட்டாங்க. ஏன்னா அவர்கிட்ட காசு இருக்குது, அவ்வளோ காசு வச்சுருக்காங்க. ஐயா மக்களே, இந்த மோசடி எதுவுமே நடக்கலை, பார்த்துக்கங்க. இந்த வியாபாரம் எங்கேயுமே நடக்கலை. இவங்க எல்லாமே சொல்கிறது பூரா பொய். நேற்று ஒருத்தர் சொல்கிறாருங்க, நீங்கள் 2007ன்னு சொல்கிறீங்க, 2007 இல்லைங்க, அது ரொம்ப வருஷமாக அவங்க ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு முன்னாடி இருந்தே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படிங்கிறாங்க. ஐயா, கடந்த 10 வருஷம் ஆட்சி யாருன்னு உங்களுக்கு தெரியும். இதில் இவங்க நல்ல பரிணாம வளர்ச்சியில் வந்துட்டாங்க. இவங்களுக்கு பேக்ரவுண்டு அரசியல்வாதிகளாக இருக்காங்க. உங்களுக்கே நீங்களே பார்த்துருப்பீங்க, கடந்த வீடியோலெல்லாம் இருக்குது. அவங்கள பிடிச்சி இழுத்து காசு தரேன்னு சொல்லி ஏமாற்றி எனக்கு BMW வாங்கி தரேன்னு சொல்லி இதே சாமிநாதர் சொன்னவன் கணேசை விட்டு, பிள்ளையார் கணேசை விட்டு அவன் எல்லா பேருக்கும் இந்த கார் வாங்கி தரேன்னு சொன்னால் பயந்துருவோமா? கொடுக்க வேண்டிய காசை குடுறா, நீ கொடுக்க முடியுமா முடியாதா? இதுக்கு கடந்த வீடியோவுக்கு நீ பதில் சொல்லலை, இதுவும் நீ சொல்லலைன்னா அடுத்து நாங்கள் வேற மாதிரி நடவடிக்கை எடுப்போம். இது நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எல்லா பேரும் இதே தாங்க செய்கிறீங்க. அன்னக்குடி அதே தான் சரி, ஹாரிஸ் ஜெயராஜ், ரிலையன்ஸ் ராமச்சந்திரன், அதே மாதிரி ரவிச்சந்திரன், ஏசி ரவிச்சந்திரன், அவர் எல்லா இடத்துலையும் காசு வாங்கியிருக்காருங்க. போரூர் சுப்பையா 80 கோடி ரூபா வசூல் பண்ணிட்டு எல்லாம் சேஃப்டி பண்ணிட்டாருங்க. காசு கேட்டால் காசு இல்லைங்கிறாரு, யாரை கேட்டாலும் ஃபோன் எடுக்கிறது இல்லை, வீட்டிலேயே இருக்கிறது இல்லைங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக போகுதுங்க போரூர் சுப்பையாவுக்கு. அதே மாதிரி வேடசந்தூர் சுப்பையா, அவர் வந்து ஏசி ரவிச்சந்திரன்ட்ட பணம் வாங்கி கொடுத்துருக்காருங்க. அவர் கோ செல்லருங்க வேடசந்தூர் சுப்பையா. நல்லா நோட் பண்ணிக்கங்க, வேடசந்தூர் சுப்பையான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் கோ செல்லர்னு சொல்லி ஏசி ரவிச்சந்திரன் அவருக்கு ஒரு லெட்ரு அடித்து கொடுத்துருக்காரு, கோ செல்லர்னு சொல்லி. அதே மாதிரி அன்பு செழியன், கரூர் கருணாமூர்த்தி, ஜான் பீட்ரு, பழனியம்மா, பாண்டியம்மாள், ஜீவா, ஸ்ரீதர், ஆத்திக்குளம் சேகர், மாடக்குளம் கணேஷ், காளீஸ்வரன், இந்த மாதிரிலாம் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ராமகிருஷ்ணன், RK Ramakrishnan, Pondicherry Chandrasekhar, Sampath, Senthamarai Kannan, அதே மாதிரி டிஎஸ்பி பரந்தாமன், இன்னும் நிறைய இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் இருக்கு, வாயில மனப்பாடம் பண்ண முடியல, நிறைய வச்சிருக்காங்க. காயத்ரி, 2 காயத்ரி, 2 பழனியம்மாள், 2 காயத்ரி இருக்காங்க. ஏகப்பட்ட பேருங்க. இதுல நித்த நித்தம் ஒவ்வொரு பேரா நாங்கள் ஞாபகம் வச்சுக்கிற முடியாதுங்க. செல்லர்ஸ் நிறைய இருக்காங்க. அதே மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு என்ன உத்திரமோ மோரூரோ ஏதோ ஒரு ஏரியாங்க, கன்னியப்பன் சொல்லி ஒருத்தர், அவர் 6000 வசூல் பண்ணியிருக்காரு. வாலாஜால ராதாகிருஷ்ணன், இப்போ 6000 ரூபா கொடுத்தாச்சும் உங்களை சேர்ப்போம், இல்லைன்னா சேர்க்க வாப்பா, பணம் ஏற்கனவே வாங்கினவங்க அல்வா கொடுத்துருவியா?
பூராமே இந்த காட்பாடி ஜெயராஜ் குரூப்புங்க. அவரை பெருமையாக ஒருத்தன் போடுறான். காட்பாடி என்னமோ 10 பட்டம் படித்து வந்த மாதிரி அவ்வளோ பெருமையாக போடுறான். அதே மாதிரி வேலூர் சீனிவாச செட்டியார் அவர் அதுதாங்க பண்ணியிருக்காரு. நிறைய அவர் சொத்து வச்சுருக்காரு. எல்லா பேரும் முற்றுகையிடுங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் போய் கேட்டு பாருங்க. இல்லைன்னா வீட்டிலேயே உட்காருங்க. பணம் கொடுத்தாத்தே வீட்டை விட்டு வெளியே போவோம்னு சொல்லி வீட்டிலேயே உட்காருங்க. சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டு உட்காருங்க. சாப்பாடு வெளியே போய் வாங்கிட்டு வர சொல்லி, யாராவது வாங்கிட்டு வர சொல்லி நீங்கள் உட்காந்து வீட்டை விட்டு எந்திரிக்காதீங்க. பணம் கொடுக்காம வீட்டை விட்டு எந்திரிக்காதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். எல்லா பேரும் ஓடி போயிட்டாங்க. தயவு செய்து மக்களே இனிமேலாவது சுதாரிச்சுக்கங்க. பணம் கொடுக்கறத நிறுத்துங்க. பணம் கேட்டு பாருங்க. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே போய் உட்காருங்க. இல்லை குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து நடு ரோட்டில் உட்கார வைங்க. நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அந்த பணம் வாங்கினவனா தூக்கி கொண்டு வந்து நடு ரோட்டில் உட்கார வச்சு கரும்புலி சம்புலி குத்துங்க. அவனை கட்டி வைங்க. அப்போத்தான் பணம் வரும். காவல்துறை வராது. மக்கள் வெளியே வந்தாதான் காவல்துறை வெளியே வரும், இல்லைன்னா வராது. நாங்கள் எல்லா இடத்துலையும் விசாரிச்சு தான் வரோம். மக்கள் திரண்டு வாங்க. திரண்டு வந்து அந்தந்த ஊரில் அப்படி பண்ணாத உங்கள் காசை வாங்க முடியும். ஐயா, இன்னமும் அந்த பண போதை மயக்கத்திலே இருக்காதீங்க. பணம் வரும் வரும்னு நிற்காதீங்க, இருக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்கள் ஜென்ரேஷன் முடிஞ்சு போச்சு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழியை விடுங்க. அவங்களாவது அந்த காசை வாங்கட்டும். இன்னமும் நீங்கள் இந்த காசு வரும் வரும்னு இந்த பண போதையிலே உட்காந்துருக்கீங்க. கார் போதை முடிஞ்சு போச்சு. காரு 160 காரு எங்க அவன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண கார் நம்பரை கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி 2 சுந்தரபாண்டியன் இருக்காங்க, கருப்பசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, கார்த்திக்கு, மாரியப்பன் எல்லாமே இருக்கு. நிறைய இருக்காங்க, பார்த்துக்கங்க. 2 காரு எங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண நம்பரை கொடுக்க சொல்லுங்க. நான் ஒரிஜினல் அடுத்த செகண்ட் மக்களை நீங்களே வாகனில் போட்டு ஆன்லைனில் இது யார் காரு, யார் கொடுத்துருக்காங்க, அதாவது யார் வாங்கியிருக்காங்கன்னு மட்டும் ஓனர்ஸ் பேரில் வந்துடும். உங்களுக்கு தெரியும்ல, அந்த விஜயலட்சுமி அந்த வரிசையாக பட்டுச்சேலை கட்டி நின்னாங்கல்ல, அதில் யாரையாவது பாருங்கள், அந்த பேர் அந்த போட்டோ ஒட்டியிருக்கான்னு. இல்லைன்னா ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போய் பாருங்கள், பார்த்து அது உண்மையா இல்லையான்னு விசாரிங்க. அதே மாதிரி ஆர்பியிலேருந்து போய் கேளுங்க. நீங்கள் எல்லா பேரும் பெட்டிஷன் கொடுத்தாத்தையும் உங்களை தூக்குவாங்க. மொத்த டீமை தூக்குறதுக்கு எல்லா பேரும் பெட்டிஷன் கொடுக்கணும். பணம் போதையில் இருக்காதுங்க. இது உண்மைங்கிறான் இப்போ சாமிநாதையர். நான் கொடுத்த காசுக்கே நீ வரமாட்டேங்கிறடா, அப்புறம் எப்படிடா நீ உண்மைன்னு நீ சொல்கிற? மக்கள் சொல்லணும் இது உண்மையா இல்லையான்னு. நீ எல்லாம் ஒரு ஆள், நீ எங்கள் பொம்பளை சேலைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிற. நீ 40 பேருக்கு ஆதாரம் வச்சுருக்கேன், கையில் காசு கொடுக்கலன்னு வச்சுக்க, உனக்கு இருக்குது, பார்த்துக்க. நாங்கள் அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். மரியாதையாக காசு கொடுக்குறதுக்கு வழியை பாரு. ஏசி ரவிச்சந்திரனையும் சேர்த்து சொல்கிறேன். அவன் கையில் 10 மோதிரம், 10 வரல 10 மோதிரம் போட்டு உட்காந்துருக்க. நடிகை ஸ்னேகா, நீலிமா, நமிதாவை வச்சு உன்னுடைய வரலாறு புஸ்தகத்தை வெளியிடுற. நீ எல்லா பத்திரிக்கைக்காரங்களுக்கும் பணம் கொடுத்தா சரியா போச்சா?
பணத்தை கொடுக்குறதுக்கு வழியை பாரு. எல்லாம் அவங்கவுங்க பணம் பெரம்பலூர், கரூர், ஈரோடு, நீ வைக்காத இடமே இல்லை. ஏசி ரவிச்சந்திரன் உன் போட்டா போட்டு அடுத்து வர்றது பாரு, எல்லாமே வரும். எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். உன் மேலேயும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன் காவல்துறை உன் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. அது என்னன்னு உன் பின்னாடி யார் இருக்கான்னு நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா. அப்புறம் இன்னொரு விஷயம், நாங்கள் எல்லா பேரும் ப்ரெஸ் மீட்டு போடுறீங்களா, ஏன் போடலைங்கிறீங்க. நான் வாயில் வழி சொல்லலைங்க. எங்கள் டீம், அதாவது எங்கள் அட்மினை பிடிச்சி சில நாதாரிகள் புறம்போக்கு இவங்கெல்லாம் வந்து மிரட்டுறாங்க. அது யார் யாருன்னு பார்த்து நாங்கள் அதை தான் ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த வேலை சரியாக இருக்குது. எங்கே நாங்கள் ப்ரெஸ் மீட்டு போட்டால் எல்லா பேரும் ஒரு பிரச்சனையை உண்டாக்குவோம். அந்தந்த மாவட்டத்தில் ப்ரெஸ் மீட்டு போடத்தான் போகிறோம். கொஞ்சம் டைம் எடுக்கும். சில அதிகாரிகள், சில நீதி அரசர்களுடைய நாலேஜில் அவங்களுடைய ஐடியாக்களை கேட்டுத்தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காவல்துறை அதிகாரிகள் அவங்க ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதே மாதிரி சட்ட பிரகாரம் நாங்கள் பண்ணணும்னு பார்க்குறோம். இவங்கள மாதிரி மோசடி கிடையாது, நிறைய இருக்குங்க ஐயா. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய தொலைபேசியில் இல்லை என்னுடைய அட்மின் தொலைபேசியில் பேசுங்க. பேசி அது என்னன்னுங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுதாங்க ஐயா. அதனால தான் நாங்கள் இன்னும் ப்ரெஸ் மீட் போடாமல் இருக்கோம். சில தஸ்தாவேஜுகள்லாம் எங்களுக்கு தேவைப்படுது, அதை நாங்கள் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சில பேர் இந்த வாரம் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே எல்லா மாவட்டத்திலும் குறைஞ்சது 20 மாவட்டத்தில் வழக்கு பதிய போகிறோம். எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. பெட்டிஷன்லாம் லாயரை வச்சு எழுதிக்கிட்டு இருக்கோம். அந்தந்த மாவட்டத்தில் வச்சு எழுதிக்கிட்டு இருக்கோம். அந்தந்த காவல்துறை கண்காணிப்பாளர் இல்லைன்னா கமிஷனர் லெவலில் எல்லாம் கொடுத்துட்டு டிஜிபி ஆஃபீஸில் பெட்டிஷனையும் கொடுத்துட்டு நாங்கள் ப்ரெஸ் மீட் வைக்கிறோம். இதுவும் கண்டிப்பாக நடக்கும், எல்லா பேருக்கும் நடக்குங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அப்படியே ப்ரெஸ் மீட் வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் முன்னாடி வாங்க பார்க்கலாம். நீங்கள் வாங்க, உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், எல்லா வேலையும் செய்கிறோம். நீங்கள் முன்னாடி வந்து நில்லுங்க. யார் யார் ப்ரெஸ் மீட்டு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க முன்னாடி வாங்க, எங்கள் முன்னாடி முன்னாடி வந்து நில்லுங்க. உங்களுக்கு நாங்கள் எல்லாமே சொல்லித்தரோம், நீங்கள் செய்யுங்க. வாயில பேசுறது மட்டும் பெருசு இல்லைங்க, செய்யலையும் செய்யணும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது ப்ரெஸ் மீட் வைக்கிறதுல. நாங்கள் வைக்கத்தான் போகிறோம், வைக்காமல் இருக்க மாட்டோம். எங்களை வச்சு அசிங்கப்படுத்தி எல்லா மீடியாலையும் எல்லா பேப்பர்லேயும் நாங்கள் இது ஒரு செய்தியாக பேசும் பொருளை ஆக்குவோம், கண்டிப்பாக ஆக்குவோம். கொஞ்சம் கால தாமதம் ஆகுது, அதுக்காண்டி நீங்கள் வாயிலே வர சொல்கிறேன்னா நீங்கள் வா பார்க்கலாம், நீ இவ்வளோ பேசுறீங்களா வெளியே வா. ஒருத்தன் பேசுகிறான், கெட்ட வார்த்தை பேசுகிறான். டேய் உனக்கு நான் பேசணும்னா எவ்வளோ பேசுவேன் தெரியுமா? நீ தைரியமான ஆம்பளையாக இருந்தால் உன் நம்பர்லேருந்து என் நம்பருக்கு பேசி பார்க்கலாம். நீ சரியான ஆளாக இருந்தால் உன் நம்பர்லேருந்து என் நம்பருக்கு பேசு, தைரியமாக பேசு. பேர் சொல்லவே மாட்டேங்கிற நீ எல்லாம் மெசேஜ் கமாண்டில் போட்டுக்கிட்டு இருக்க. கமாண்டில் போடுறவேலாம் ஒரு ஆளாடா நீங்கள்லாம்? மரியாதையாக பேசுறதுக்கு பாருங்கள். கமாண்டில் போடுறீங்க, எல்லா பேரும் பார்க்குறாங்க. குடும்பம் வச்சு எல்லா பேருமே அதில் பார்க்குறாங்க, பார்த்துக்கங்க. நீங்கள் வந்து பணத்தை கொடுக்குறதுக்கு வழியை பாருங்கள். இந்த செல்வி பணம் கொடுக்குறதுக்கு வழியை பாருங்கள், அவ்வளோதான் சொல்லுவேன். மக்களே, இனிமேலாவது விழித்தெடுங்கள். சாமிநாத ஐயரை விடாதீங்க. எல்லா பேரும் கொடுத்த காசை கேளுங்க. எல்லாம் போங்க, அந்தந்த செல்லர்கிட்ட போய் பணத்தை கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.